என்ன பார்த்துக்கிட்டு இருக்காவ? ரொம்ப நாளி பாப்பாளோ? என்னதான் நடக்குது? என்ன பாப்பா? ஐயோ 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 ஐயோ! ஏய் ஏய், ஏந்திரு, என்ன பார்த்துட்டு இருக்க?
நீங்க எப்ப வந்தீங்க வெளிநாட்டுல இருந்து?
ஏ, நான் எப்ப வந்தது இருக்கட்டா, நீ என்ன செஞ்சிட்டு இருக்க? என்ன வேலை செய்யறது?
நீங்க வெளிநாட்டுல தானே இருந்தீங்க, இங்க எப்ப வந்தீங்க? இப்ப எப்ப
வெளிநாட்டுல இருந்து நான் வந்துட்டேன். வந்தா நான் உன்னை பாக்கலான்னு ஊருக்குள்ள தேடி பார்த்துட்டு பாக்குறேன், உன்னை காணோம். இந்த ஆலமரத்தாடியில உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறா? காட்டு, செல்லு காட்டு.
வீட்டுல இருந்தா
நீ என்ன படம் பார்த்தா?
நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தேன்.
இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டா இப்படி போடுவாங்க, இப்படி பாத்தியா? ரசிச்சுட்டு பாக்குற?
நானா எதுவும் பாக்கல.
ஏய், நீ என்ன பார்த்தன்னு நான் சொல்லிட்டா? இது மாதிரிதான் நீ தினம் பண்ணிட்டு இருக்கியா?
இல்ல, நான் எதுவுமே பாக்கல. நான் எதுவுமே பாக்கல, ரீல்ஸ் தான் பார்த்தேன் ப்ராமிஸா.
நீ என்ன பார்த்தேன்னு தெரியுமா? பலான படம் பாத்துக்கிட்டு இருக்க.
நான் அந்த மாதிரி படம், நான் அப்படிப்பட்ட பொம்பளையா ஒண்ணு கிடையாது.
அரைஞ்சதான் வச்சுக்க. என்னது? ஏ, என்ன சின்சியரா லவ் பண்றியா பண்ணலையாடி?
நான் அப்படிலாம் நான் படம் பாக்குறதா கிடையாது. நான் லவ் பண்றேன் தான்.
உன்னாலதான் நான் போய் எங்க ஃபேமிலியை விட்டுட்டு நான் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா அம்மாங்க வயசானவங்க கஷ்டப்படுறாங்க, நான் போய் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறேன். யாரு நீ நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நல்லா இருக்கணும். நான் அனுப்பிச்ச காசுக்கு இப்படி மினுக்கிக்கிட்டு நீ என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறா?
மினுக்கிட்டு என்ன வேலை பண்றேன்? ஆமா, படம் பார்த்தேன். இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
படம் பாரு, நீ என்ன படம் பார்த்தா? வயசு பொண்ணு பார்க்க வேண்டிய படமா இது?
வயசு பொண்ணுதான் பாக்கணும், வயசானவங்க பாக்கல.
கல்யாணம் ஆனவனே பார்க்கல, வயசு பொண்ணுக்கு உனக்கு இது தேவையா அந்த படம்?
கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் அது கிடைச்சிருது. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, 30 வயசு ஆகியும்.
ஏ, உன்னை கல்யாணம் பண்ணிக்கதான் நான் இருக்கிறேன்.
அதனால நான் பாக்குறேன். நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல போய் காசு காசு,
ஏ, இதுதான் 4 பேருக்கு தெரியும் அசிங்கம் நம்ம குடும்பத்துக்கு.
நீ காசு காசு வெளிநாடு போயிடுற.
ஏற்கனவே உன்னை லவ் பண்ணி தரதுக்கு எங்க அப்பா அம்மா எனக்கு எப்படி தெரியுமா திட்டுறாங்க.
நீங்க பணம் பணம்னு வெளிநாட்டுலயே போயிட்டு அப்புறம் நான் என்னோட இப்ப வந்து வயசாயிடுச்சு.
உனக்கு பணம் பணம் பணம், நமக்கு குடும்ப கௌரவம் தான் முக்கியம்.
ஐயோ, நீ உனக்கு தான் பணம்னு போற சரியா? வாழ்க்கைக்கு வந்து பணமும் முக்கியம். உட வந்து பசி எடுத்துனா அப்புறம் சோறு திங்கிற, உடம்பு பசிக்கிறா என்ன பண்றது?
ஏய், இது 4 பேர் காரி துப்ப வேண்டிய ஊர்ல வேற அவனோட பொண்டாட்டி என்ன பேர், அவனோட பொண்டாட்டி இப்படி பாக்குறான் அப்படி பாக்குறான்னு.
ஏன் பசி எடுத்தா சோறு திங்கிற, உடம்பு பசிக்குது. படம் தான் பார்த்தேன், எவனுக்கும் தெரியாம தான் பார்த்தேன்.
ஏய், எங்க அப்பா அம்மா தெரிஞ்சா நான் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல.
இல்ல, எவனுக்கும் தெரியாம தான் படம் தான் பார்த்தேன். உங்களை போவா செஞ்சேன்.
ஏய், நான் என்ன உனக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறது? ஏன்டி ஃபாரின் போயிட்டா கல்யாணம் ஆனவளும் படம் பாக்குறான், புள்ளைய பெத்து விட்டுட்டு அவன் குடும்ப கஷ்டம்னு போயிடுறான். அவளும் அதான் பாக்குறாளுங்க. கல்யாணம் ஆகாத நீனு பாக்குற, உனக்காக ஒருத்தருக்கு நீ யோசிச்சா?
நீங்க இப்ப படம் பார்க்கல என்ன தப்பு இருக்குது?
ஏன் பார்க்க கூடாது? ரொம்ப தப்புடியே.
நீ வெளிநாட்டுல போய் உட்காந்தா அப்புறம் எங்களை மாதிரி பொம்பளைங்க நாங்க என்ன பண்ணுவோம்? ஆசை வந்தா
ஏய், மனசை வந்து கட்டுப்படுத்தணும். நமக்காக ஒருத்தன் இருக்கானே, அவனுக்காக உண்மையா வாழணும்னு இருக்கணும். ஆம்பளைங்க வயசு பசங்க ஏதோ வாலிப கோளாறுல பாத்துட்டு ஏதாவது பண்ணுவானுங்க.
ஆம்பளைக்கு ஒரு நாய் பொம்பளைக்கு ஒரு நாயெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
ஏன் ஆம்பளைக்கு ஒரு நியாயம் பொம்பளைக்கு ஒரு நியாயம் தான். ஏ போங்க, படம் பாக்குறது தயவு செஞ்சு சொல்லாத, மறுபடியும் எனக்கு கோவம் வந்துடும்.
போங்க, நான் உட்காந்து படம் பார்க்க போறேன். அப்ப நீங்க வரீங்களா?
உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா? நீ படிச்சவ தானே?
ஆமா, ஆனா என்னால இருக்க முடியல.
ஏய், ஏற்கனவே எங்க குடும்ப கௌரவமே உன்னால கெட்டு போச்சு.
எனக்கு ஆசை ரொம்ப அதிகம்.
அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னடி பண்றது? அவர் மோசமான, அவர் சரியில்லாத குடும்பம், மூஞ்சி மகர சரியில்லை, அவளை சின்சியரா லவ் பண்றியாடா, உனக்கு எப்படி அவனோட பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு என்ன பல வாரம் சொல்ல டைம் சொன்னாரு. நீ வந்து இப்ப என் மானத்தையே வாங்குற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கிற.
ஃபாரின் போயிட்டா நீ இதை பண்ணுவே நீ? ஏய், இனிமேலாவது நான் சொல்ற பேச்சு கேட்டு ஒழுக்கமா நடந்துக்கோ.
நீங்க வெளிநாடு போற பொண்ணுங்க தான் தப்பு செய்யறாங்க. புருஷன் பக்கத்தே இருந்தா யாரும் செய்யறது இல்ல.
அதுக்காக சம்பாதிக்காம கூட இருந்தா எப்படி வாழுது?
நீங்க காசு காசு பொண்டாட்டி பிள்ளை உங்க நீங்களா வெளிநாடு போறீங்க, நாங்களும் உங்களை போக சொல்றோம்.
ஏன் ஃபாரின் போனாலும் மன கட்டுப்பாடோட இருக்கணும்.
என் ஆசை, என் பாசம், என் பசியை நான் எப்படி தீர்க்கிறது?
ஏ சரி, அழுவாத அழுவாத, இங்க பாரு, அழுவுத்த நிறுத்தான்.
என்னால இல்லாம இருக்கவே முடியாது.
ஏ இங்க பாரு, நான் இருக்கேன் உனக்கு. நான் சொல்றது கேளா திவ்யா, நான் சொல்றது கேளு. இங்க பாரு, நான் இனி ஃபாரின் போகல. ஏய்
உங்களுக்கெல்லாம் ஆம்பளைங்களுக்கெல்லாம் காசு காசுன்னு போயிடுறீங்க.
ஓ கடவுளே, நான் சொல்றது கேளு, நான் ஃபாரின் போகல. உன் கூடயே இருக்கிறேன், நம்ம ஊர்ல, நான் உள்ளூர்லயே இருக்கிறேன். நான் ஒரு பெட்டிக்கடை வச்சு பொழப்பு நடத்தி உன் கூட
எனக்கு காசு போடல, எனக்கு எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா வயசு இளமை
சரி, நீ பார்த்ததை நான் மன்னிச்சிடுறேன், நான் விட்டுறேன். இனிமேல் நீ பார்க்காத.
இருக்கும் போதே கல்யாணம் பண்ணி அதை அனுபவிக்கிறத அனுபவிச்சுட்டு போயிடணும். பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். ஆனா அந்த உணர்வு, அந்த ஆசை, அந்த வயசு கடந்துட்டு அதெல்லாம் கிடைக்குமா?
சரி சரி, இனிமேல் நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத. நம்ம நல்லா சந்தோஷமா இருக்க, உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறேன். இனிமேல் அந்த மாதிரி தப்பா பண்ணாத, அழுவாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத. இனிமேல் ஒண்ணும் பாத்துக்கலாம்.